அந்த கோவா கேங்ல இருக்கிற எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. மூளை அப்படின்ற ஒண்ணு அது எனக்கு இல்லை அப்படின்றத காமிச்சுக்கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு முத்துக்குமரன் அவர்கள் ஒரு அழகா ஒரு அட்வைஸ் ஒன்று இந்த ராயனுக்கு வந்து பண்ணுவாரு. அங்க எல்லா பாய்ஸும் இருப்பாங்க, சாச்சனா இருந்தாங்க. அப்ப அவன் ஒரு பதில சொன்னான் பாருங்க, நான் வியந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பதில் ஒன்று வருது, Vijay Sethupathi அவர்கள் சொல்லி சொன்னபடியா தான் பண்ண அப்படின்னு. அதோட மீனிங் கேட்டோன்னே எனக்கு தலை சுத்தி போச்சு. எப்பா சாமி எங்க இருந்து பிடிச்சிங்க பிடிச்சிங்கடா அப்படின்ற மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஜாக்லின் முத்துக்கு பின்னுக்கு ஒண்ணு, முத்துக்கு முன்னுக்கு ஒண்ணு போன வீடியோல பேசியிருக்கேன். அது அதோட இன்னொரு கட்டம் ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா டப்பா அருண், டபக்கு டப்பா அருண் அவர் பண்ண விடயத்தை நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, நம்ம அதையும் இதுல மார்க் பண்ணிடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் ஒரு விடயம் அழகா சொல்றாரு, ராணஃபுக்கும் ராயனுக்கும் அந்த பெட்ரூம்ல லைவ்ல இப்ப சமீபத்தில் நடந்தது. அதுல அவர் சொல்றாரு என்னன்னா, இப்ப நீங்க சண்டை பிடிச்சு மூக்கு காது உடைஞ்சு ரத்தம் வந்துச்சு அப்படின்னா, அவர் சொல்ல வரைக்கும் இவன் சொல்றான் ராயன், நான் அப்படியெல்லாம் இல்லை, மூக்கு இதெல்லாம் உடையாது. அப்ப இல்லடா நீ அப்படி பண்ணங்க அப்படித்தானே ஆகும். இல்ல இல்ல அது விபரீதம் என்று சொல்லுங்க, அப்படி ரத்தம் தானே வந்து. அப்ப முத்து திரும்ப சொல்றாரு, அப்படி நீ சண்டை ராண இவன் வந்து உனக்கு அடிச்சோன்னே நீ எப்படி அடிக்கத்தானே போன அப்படின்னு ராணவே சொல்றாரு. ஆமா அடிக்கத்தான் போனேன்னு. இவன் இந்த ராயன் அப்படின்றவனுக்கு எனக்கு புரியல மக்களே, அந்த சௌந்தர்யான்றதுக்கு மண்டையில கூட ஒன்றுமே இல்லை, கிரியேட்டிவிட்டி எதுவுமே இல்லை, கத்த மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்க இது வன்மத்தை காமிக்க மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே இல்லை. என்னோட பத்து வயசு தங்கச்சி வந்து பாக்குறாங்க, நான் முப்பத்தி ரெண்டு வயசு ஆள் வந்து இப்படி இருக்காங்க, என்னன்னு இவங்களை பிக் பாஸ் ஷோக்குள்ள எடுத்தாங்க, என்ன குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க அப்படின்னு. ஸோ பொதுவாக பிக் பாஸுக்குள்ள வந்தவங்களுக்கு பேச தெரியணும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் அப்படின்னுக்குள்ள அப்பங்காசு தாசன் காசு செல்வாக்கு தானே, ஏன் அப்ப அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை தானே. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த சௌந்தர்யாவோட சேர்றது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. சௌந்தர்யா, ஜாக்லின், இது இதுங்கெல்லாம் வீக்கெண்ட்ல பேச மாட்டாங்க. மக்கள் செல்வன் ஏதாவது கேட்டா அவர் அசர வைக்கிற மாதிரி வேற ஏதாவது பண்ணுவாங்க. இந்த சௌந்தர்யா அப்படி மறந்துட்டேன் சார், இந்த ராயன் பேசாம இருப்பான், இந்த ஜாக்லின் அப்படின்றிருக்கும், எங்க இருந்து பிடிச்சிங்கடா அப்படின்னா கிடக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்து அப்படி சொல்லக்குள்ள இவன் திரும்ப திரும்ப சொல்றான், சண்டை பிடிச்சோம் ரத்தம் வராது. அடே சண்டை பிடிச்சா ரத்தம் தான்டா வரும், வர இல்ல, அடே வரக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். முத்துக்கு ஒரு கட்டத்துல எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் சாச்சனா சொன்னாங்க, நீங்க அடிச்சுக்கிட்டா ரத்தம் தானே வரும் அப்படின்னுக்குள்ள அவனுக்கு புரியுதா புரியலைன்னு தெரியல, அது ரத்தம் வந்து சண்டை அப்படின்னு சொல்ல வேணாம், விபரீதம் சொல்லுங்க. அவன் முத்து சொன்னாரு, இனிமேல் இப்படியான விடயம் பண்ணாதீங்க, விபரீதத்தில் முடிஞ்சு ரெட் கார்டில் முடிய முடிய வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி முத்து அழகா சொன்னாரு. குடிகாரனுக்கு கூட விளங்கி போல இருக்கு, இதுக்கு விளங்கல, எங்க இருந்து வருதுகளோ தெரியல மக்களே. சரியா? சரி, இதோ ஒரு ஒரு ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த டப்பா டபக்கு டப்பா அருண் மக்களே, அந்த ராயன் வர்சஸ் ராணப் அந்த சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் அருண் வர்சஸ் முத்துக்குமரன் ஒரு டாபிக் வரும். அதுல எண்டிங்ல இவன் அருணுக்கு வந்து முத்துவோட பேச முடியாம போச்சு. முத்து பாயிண்டா வந்து பேசுவாரு, கை விடுப்பான், ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போய்க்குள்ள முத்து திரும்பிக்குள்ள இந்த அருண் வந்து திரும்பி பார்த்துட்டு அங்கால பாய்ஸ் கேங் இருக்கும், அதுக்கிட்ட இப்படி என்ன சொல்லலாம், அது என்ன மீனிங் என்ன எனக்கு தெரியல. ஏன்டா பின்னுக்கு பேசுற, முன்னுக்கு பேசண்டா, ஆம்பளை தானே. ஆண்கள் ஆண்கள் போடுற ஜீன்ஸு அதெல்லாம் போட்டால் ஆண் ஆக முடியாது, அதுக்கான சில குணங்கள் இருக்கணும். மூஞ்சிக்கு மூஞ்ச பேசண்டா அருணு. கடவுளே, இது ஒண்ணு. அடுத்தது இன்னொன்று இருக்குது, ஜாக்லின் ராயன் கிட்ட முத்துக்குமாரனை பத்தி எச்ச கேம் பிளே பண்றாங்க ரான் ஆஃப் முத்து அப்படின்னு சொன்னது. அப்புறம் அது அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சு வந்தோடனே முத்து அவர்கள் வந்து ஒரு விடயம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அதே டாபிக் தான் அப்படின்னுது. மூஞ்சிக்கு நேரா பேசுற பழக்கமெல்லாம் இந்த கேங்குக்கு இல்லை மக்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss eight Tamil ல முகத்துக்கு நேரா சொல்ற ஒரே ஒரு ஆளு முத்து தான். அதே நேரத்துல ஒருத்தனை பத்தி தரக்குறைவா முகத்துக்கு பின்னுக்கு பேசாதாலும் முத்து தான். சரிங்களா? ஐயோ, இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த ராயன் சொன்னது என்ன அப்படின்னா, ஜாக்லின் அந்த சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம், ராயன் வர்சஸ் ராணப் அந்த சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஜாக்லின் நடிப்பாங்க, என்ன இப்படி பண்ண, என்ன இப்படி பண்ண, பச்சையா தெரியுது எச்சையா நடிக்குதுன்னு. அப்ப அவர் சொல்றாரு, Vijay Sethupathi தானே எதையாவது பண்ணுங்க, எதாவது உங்களுக்கு தோணுதை பண்ணுங்க அப்படின்னு, அதான் பண்ணேன் அப்படின்னு. அப்படியே அவர் சொன்னது உனக்கு ஏதாவது கிரியேட்டிவிட்டியா ஆக்கப்பூர்வமா ஏதாவது உருப்படியா பண்ண அப்படின்னு அடிச்சுக்கிட்டு சாவையா சொன்னாரு. எப்பா சாமி, எனக்கு இவனுங்களெல்லாம் அந்த ஒரு படம் இருக்குல்ல, பாண்டியராஜன் சார் படம், ஆ அந்த தலைய சொரிஞ்சா ஒண்ணு பிம்பிளிக்கே பியாக்கி அப்படின்ற மாதிரி அந்த பைத்தியங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து குளிப்பாட்டி போட்டு ஒரு ஏலத்துக்கு கொண்டு போவாங்க. அப்படிதான் இதெல்லாம் வந்து பிடிச்சி போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? நன்றி.